இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா திடீர் மாற்றம் அல்ல. சில பேர் சொல்லுவாங்க, ஏன் அன்னைக்கு ஔவையார் படிக்கல, திருவள்ளுவர் படிக்கல வியாக்கியானம் பேசுவாங்க. அதுக்கிடையில் யாரா படிக்கலைன்னு கேட்டால் சொல்ல தெரியாது. இன்றைக்கி இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா மாநில போன்ற மாநிலங்கள் தான் நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது விழுக்காடு மூணு நேரம் சாப்பிட்டு நிம்மதியாக படுக்கக்கூடிய ஒரு நா நாடு வந்து தமிழ்நாடு, கேரளா தான். மற்ற வடநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே எவ்வளவு சிக்கல் இருக்குது, ஒரு வேளை உணவுக்கு அவங்க எவ்வளோ சிரமப்படுறாங்கிறதெல்லாம் இருக்குது. கலைஞர் கொண்டு வந்த அந்த பொது விநியோகம் என்பது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் முதல் முதல் தொடங்கினார். அன்றைக்கு சாதாரணமாக தலைவர் அடிக்கடி சொல்லுவார், காமராஜர் படிக்க வச்சார், கலைஞர் குடிக்க வச்சார். அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா அது கலைஞருங்கிற அந்த ஒரு அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்தவங்க மேலே இருக்கக்கூடிய வன்மம் தான் இன்றைக்கி வரைக்கும் அதை மேலே தூக்கிட்டு இருக்குது. அதையெல்லாம் நாம் சிந்திச்சு பார்க்கணும். இந்த வடநாட்டு சாமியார்களெல்லாம் பார்த்தீங்களா, எவ்வளோ பேர் கூட்டத்தை கூட்டி அவனோட காலடி மண் எடுக்கிற எடுக்கிறக்காக போய் நூற்றி இருபது பேர் இறந்துருக்கிறாங்க. அப்போ இதைத்தான் நாம் சொல்கிறேன், நீங்கள் முட்டாள்தனமாக பக்திங்கிற பேரில் வீணாக போயிடாதீங்க. சாமியார்கள் பின்னாடி போய் கோயிலுக்கு போங்க, நீங்கள் கும்பிடுங்க, நம்பிக்கையாக இருங்க. ஆனால் பெரியார் சொன்னார், பக்தியை விட ஒழுக்கம் முக்கியம்னார். அதைத்தான் நம்ம வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்கிறோம். பெரியோர்களே, உற்றார் உறவினர்களே, நமது வசந்தி முத்துவினுடைய இளைய மகன் புகழ்மாறனுடைய முதலாம் ஆண்டு பிறந்தநாள் விழா சிறப்பாக இங்கே கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய எங்களது மாவட்ட க பொறுப்பாளர்களும் மாநில பொறுப்பாளர்களுக்கும் அதேபோல் தலைவர் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த பிறந்தநாள் விழா என்பது பெரியார் சொன்னதைப் போல நாமெல்லாம் பிறந்தநாள் விழா இன்றைக்கு கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஏதோ குழந்தை பிறந்ததா ரைட் பேர் வச்சோம்னா, ஐயர்கிட்ட போய் பேரை கேட்டு வந்தோம்னா வச்சோம்னா, அப்படி தான் காலம் போயிட்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கி ஒரு நூற்றாண்டு, திராவிட இயக்க நூற்றாண்டுகள்னு பேசும் பொழுது எந்த அளவுக்கு நம்ம மாற்றங்கள் வந்திருக்குது, அது ஒரு மகிழ்ச்சியான விஷயந்தான். அப்படி பார்க்கும்போது குழந்தைகளுக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடுறதா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களை போல் பெரியவங்களுக்கெல்லாம் அதை பற்றி நாங்கள் நினச்சிக்கிறதே இல்லை. ஆனால் அப்படி பிறந்தநாள் விழாவை இப்போ இப்போ கேக் வெட்டினா பார்த்தீங்கன்னா இயல்பாக எல்லா மக்களும் எப்படி கொண்டாடுவாங்கன்னா, ஒரு ஆடல் பாடல், ஒரு சினிமா பாட்டை போட்டு ஆடுறது, மக்கள் பேசிக்கிறது, விருந்து சாப்பிட்றது, அதோட கலைஞ்சு போயிடுறாங்க. ஆனால் நாம் அப்படி இல்லை. அந்த கொண்டாட்டங்களும் வேண்டும். அதே சமயத்தில் நமது நாம் எப்படி வாழ்வியல் இந்த அளவுக்கு ஒரு ஒரு நாகரீகமான சமுதாயத்தில் பெரியார் சொன்னது போல் மானமும் அறிவும் உள்ள சமுதாயமாக நாம் இப்படியெல்லாம் வளர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு நமது நீதி கட்சி காலத்தில் தொடங்கி இன்றைக்கு படிப்படியாக இந்த நூற்றாண்டு கண்ட இந்த திராவிட இயக்கத்திலே எவ்வளவு மாறுதல்கள் வந்திருக்கின்றது. நாம் கல்வி பெற்று இன்றைக்கு எல்லார் ஒவ்வொருவரும் ஒரு நல்ல நிலையில் இருக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் நமது திராவிட இயக்க வரலாறு, அதுதான் நமது அந்த முன்னோடிகள் காட்டின பண்பு, சமூக மாற்றம். அதை நினைவு கூறுவதற்குத்தான் இந்த இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. இல்லைன்னா சாதாரணமாக நாம் போயிடலாம். ஆனால் ஒரு ஒரு மணி நேரம் இப்போ உணவு சாப்பிட்றதுக்குன்னு ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. திருவள்ளுவர் சொன்ன மாதிரி செவிக்குணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு மையப்படும்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ முதல்ல வந்து வயிற்றுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், கொஞ்சம் செவி கேட்டுக்குவோம். ஏன்னா இன்றைக்கி கருத்துக்கள் தேவைப்படுது, கொண்டாட்டங்கள் இருக்குது.
எல்லாம் இன்றைக்கி முகநூலை பார்க்குறோம், உலக செ செய்திகளெல்லாம் கேட்டுக்கிறோம். ஆனால் நம்ம சுய சிந்தனைக்கு நாம் ஏதாவது தீனிகள் போடுறோமா, என்ன சொல்கிறோங்கிறது அப்போ நாம் கேட்டு உட்காந்து கேட்டால் போதும். இன்றைக்கி படிக்கிற பழக்கங்களை விட கேட்குறது நல்லதாக இருக்குது. சொல்லுவேன், டிவி பார்க்குறது நல்லா இருக்குதும்பாங்க சில பேர். சொன்ன மாதிரி அதை படிக்கிறத விட டிவி பார்க்குறது நல்லா இருக்கும்பாங்க. சில பேர் அதை விட தூங்குறது நல்லா இருக்கும்பார் எங்கள் ப எங்கள் பரப்புரை செயலாளர். அப்படி அப்படி இல்லாமல், அந்த சுகம் இல்லாமல் நமக்கு நமது தலைவர்கள் போன்ற பேச்சை கேட்பது தான் நமக்கு ஒரு அது ஒரு நிம்மதியான விஷயம். அது நமது இயல்பாகவே அது ஓடிட்டுருக்கு, என்னென்ன செய்திகள் அப்படின்னு சொல்லி. அந்த அடிப்படையில் இப்படிப்பட்ட விழாக்கள் தேவைதான். அப்போ தான் நாம் வந்து எப்படி கடந்து வந்த பாதைகள், நாம் எப்படி இந்தியாவிலேயே தமிழ்நாடு ஒரு தனித்துவமான நாடாக இருக்குன்னு சொன்னால் அதுக்கு யார் யாரெல்லாம் முன்னோடிகளாக இருந்திருக்கிறாங்க, எப்படிப்பட்ட ஒரு பண்பு மாற்றம் பெயர் சூட்டு விழா வரைக்கும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு துரைசாமின்னு பேர் வச்சுருக்காங்கன்னா எங்கள் இப்போ பெரியப்பா தான் சொன்னார். அந்த அப்போ சொன்னார், தூண் எழுத்து வருதுன்னு சொன்னால் அவங்க யோசனை பண்ணிக்கிறாங்க. ஏன்னா எங்கள் மாமா திமுக, அவர் ரொம்ப விவரமாக எல்லா பேரையும் வைப்பார். அப்போ எங்கள் பெ அப்பா இறந்து ஒரு வருஷம் கழித்து நான் அதுக்கு பின்னாடி பிறந்தவன். அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, தூணாவுனா தொப்பலான்னு பேர் வைங்கன்னு சொல்ல சொல்லபடி எங்கள் மாமா தான் இருந்துட்டு அவர் கொஞ்சம் திமுகங்கிறதுனால கொஞ்சம் சுதாரிச்சுட்டு நாற்பத்தேழுக்கு பின்னாடி அப்போ துரை ஆண்டது தானே, வெள்ளைக்கார துரை ஆண்டதுனால அப்புறம் இந்த துரைசாமிங்கிற பேர் எங்கள் ஊர்லேயே ஒரு நாலஞ்சு பேர் இருக்குது, என்னுடைய வயசு சேர்ந்து இருக்கிறாங்க. அப்புறம் நிறைய இருந்தது. எங்கள் நான் படித்த பள்ளியில் என்னுடைய உறவினர் ஒருத்தர் தலைமை ஆசிரியராக இருந்திருக்காரு. நஜப்பா உயர்நிலைப் பள்ளியில் எம்டி அவர் ஒரு தலைமை ஆசிரியராக இருந்திருக்கார். அப்படி பார்த்தீங்கன்னா பெயரில் கூட என்ன இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் பெயர் மாற்றமெல்லாம் திராவிட இயக்கங்கள் வந்ததுக்கு பிறகுதான் நிறையா தமிழ்படுத்தப்பட்டது. ஏதோ சொல்லுவாங்க சில பேர், தமிழ் வ வளரலை, ஆங்கிலம் வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி நாம் இந்திக்கு இந்திக்கு எதிரானவங்க நல்லா சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம தேவையில்லை. அறிவியல் எதில் இருக்குதோ அதை தான் நாம் இன்றைக்கி ஏற்றுக்கிறோம். பெரியார் கூட சொன்ன மாதிரி தமிழ் காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிட்டாருன்னு அப்படியெல்லாம் கிடையாது. நாம் கூட சொல்லுவோம், டே பசங்க பிள்ளைகளை பார்த்து நீ வீணாக போயிரு விட ஒழுங்காடுறான்னு சொல்கிறோமல்ல. அந்த மாதிரி அந்த அக்கறையில் அதில் என்ன அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கான இருக்குது அப்படிங்கிறதுனால தான் பெரியார் எழுத்து சீர்திருத்தமெல்லாம் கொண்டு வந்தார். இன்றைக்கி நீங்கள் படிச்சிருப்பீங்க, படித்தவங்க எல்லோரும் வந்திருக்கிறோம். இன்றைக்கி எங்கள் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாரெல்லாம் வந்து க கை நாட்டு தான். ஆனால் எங்கள் அப்பா வந்து திண்ணை பள்ளிக்கூடத்தில் அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்காரு, கையெழுத்து போடுவார் சுப்பையன்னு சொல்லி. அப்போ நான் எஸ்எஸ்எல்சி முடித்தேன். இப்போ எங்களுடைய ப பசங்க பிள்ளைகள்லாம் இன்றைக்கி பட்டப்படிப்பு வந்துட்டாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா திடீர் மாற்றம் அல்ல. சில பேர் சொல்லுவாங்க, ஏன் அன்றைக்கி ஔவையார் படிக்கல, திருவள்ளுவர் படிக்கல வியாக்கியானம் பேசுவாங்க. அதுக்கிடையில் யாரா படிக்கலன்னு கேட்டால் சொல்ல தெரியாது. அப்போ இதையெல்லாம் நாம் சிந்திச்சு பார்க்கணும். ஏதோ இன்றைக்கி எல்லாம் கிடச்சிருச்சு, இன்றைக்கி எல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது, செல்ஃபோன்லேயே உலகமே அடங்கி இருக்குது, எல்லா வசதியும் தன்னை போல் வந்துருச்சா? இந்த அறிவியலுக்காக எவ்வளோ பாடுபட்டுருக்கிறேன் நான் முதல்ல. இன்றைக்கி இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா மாநில போன்ற மாநிலங்கள் தான் நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது விழுக்காடு மூணு நேரம் சாப்பிட்டு நிம்மதியாக படுக்கக்கூடிய ஒரு நா நாடு வந்து தமிழ்நாடு, கேரளா தான். மற்ற வடநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே எவ்வளவு சிக்கல் இருக்குது, ஒருவேளை உணவுக்கு அவங்க எவ்வளோ சிரமப்படுறாங்கிறதால இருக்குது. முப்பது வருஷம் பின்னால் இருக்கிறாங்க நம்மளுக்கு பின்னாடி. நாமெல்லாம் அறுபதுகளுக்கு பின்னாடி காமராஜர் ஆட்சியில் நடந்த அந்த பஞ்சத்திற்கு பின்னாடி பஞ்சமே இல்லை. அண்ணா வந்தார், மூன்று படி நிச்சயம், ஒரு படி ல மூன்று படி லட்சியம், ஒரு படி நிச்சயம்னார். அப்போ அவங்க கூட சொன்னாங்க, எலிக்கறி காங்கிரஸ்காரர் சொன்னாங்க, பஞ்சம் வந்துருச்சுன்னா எலிக்கறி சாப்பிடுங்க, பாலும் பழம் சாப்பிடுங்க அப்படியெல்லாம் சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு மேட்டுக்குடி மக்களுக்கு தெரியாதல்ல. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து பண்ணையார்களை வந்து மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறவங்க, கொடை பிடிச்சிட்டு சின்ன கவுண்டர் மாதிரி விவசாயம் பார்க்குறவங்கள பார்த்து அப்படி ஆதிக்கம் பண்ண சமுதாயத்தில் இன்றைக்கி இந்த மாற்றமெல்லாம் வந்திருக்குதுன்னா நீங்கள் நினச்சி பாருங்கள். அப்போ இந்த மாற்றங்கள் கலைஞர் கொண்டு வந்த அந்த பொது விநியோகம் என்பது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் முதல் முதல் தொடங்கினார். அன்றைக்கி சாதாரணமாக தலைவர் அடிக்கடி சொல்லுவார், காமராஜர் படிக்க வச்சார், கலைஞர் குடிக்க வச்சார். அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா அது கலைஞருங்கிற அந்த ஒரு அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்தவங்க இருக்கக்கூடிய வன்மம் தான் இன்றைக்கி வரைக்கும் அதை மேலே தூக்கிட்டு இருக்குது. அதையெல்லாம் நாம் சிந்திச்சு பார்க்கணும். அதுதான் இப்போ நம்மளுக்கு ஒன்று கலைஞர் புகழணுங்கிறது கிடையாது. பெரியார் எவ்வளோ தூரம் திட்டணுமோ அத்தனையும் திட்டியிருப்பார். ஆனால் அவர் மனசில் தான் என்ன நினைக்கிறோமோ அதையெல்லாம் நிறைவேற்றினா தான் அவர்கிட்ட பாராட்டு வாங்க முடியும். கலைஞர் பெரியார்கிட்ட யாரும் பாராட்டு வாங்கிட முடியாது சாமானியமாக. அப்படிப்பட்ட பெரியாருடைய நோக்கமெல்லாம் தன்னுடைய சமுதாயம் தனக்கு பின்னால் ஒரு மானமுள்ள சமுதாயம் மாற வேண்டும், இப்படிப்பட்ட ஆதிக்க சாதியிலிருந்து விடுபட வேண்டும் என்பது அவருடைய எண்ணமே தவிர அவருக்கு ஒரு கடவுள் மறுப்பை பற்றி கடவுள் மறுப்பு அவருக்கு ஒரு கவலையே கிடையாது. பிறப்பாக தான் பிறப்புக்கும் எல்லாம் இருக்குன்னு திருவள்ளுவர் சொன்னார்ல, அப்போ அதுபடி தான் எல்லாம் வாழணும். திருவள்ளுவர் ப படிப்போம் பேசுவோம். இன்னொரு வழக்கறிஞர் சொல்கிறோம் வந்து சொல்லுவான், நான் திருக்குறள் எனக்கு பிடிக்குன்னு சொல்லி திருக்குறள் நல்ல மொழி தமிழ் எனக்கு பிடிக்கும் நல்லா பேசுவாங்க. ஆனால் அதை கடைபிடிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான் கடைபிடிக்கிறோம். ஆனால் அவங்கெல்லாம் அதை சொல்லிட்டு அதை அழிக்க பார்க்குறாங்க. உள்வாங்கி செரிக்கிறது தான் பார்ப்பனியம். அதுதான் வந்து அந்த இந்துத்துவ கலாச்சாரம். அதையத்தான் இன்றைக்கி நாம் அதெல்லாம் சேர்ந்து ஒரு பண்பாட்டு ரீதியாக மொழியா மொழி ரீதியாக எல்லாமே நாம் வந்து நம்மளுக்கு எதை ஆதிக்கம் செலுத்துதோ, அண்ணா சொன்னதை போல் ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீருவோம் என்கின்ற அந்த திராவிட பண்பாட்டு இயக்கம் தான் நம்மளை இந்த அளவு கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்விலே எல்லோரும் வந்திருக்கிறார். நம்ம இன்றைக்கி உறவினர்கள் வந்திருப்பீங்க, முத்துக்கு நண்பர்கள் வந்திருப்பீங்க, எங்கள் இயக்கத்தோழர்கள் எப்பவும் போல் அவங்களுக்கு தெரிஞ்ச செய்திதான். ஆனால் உங்களுக்கெல்லாம் நாங்கள் சொல்கிறதே ஒரு கருப்பு சட்டை போட்டு பேசுகிறவன் பாரப்பா, அவன் சொல்கிற செய்தி நல்லா தான் இருக்குது, பெரியார் சொன்னது மாதிரி நான் சொல்கிறதுல உங்களுக்கு சரியாக பட்டுதுன்னா அதை ஏற்றுக்குங்க, இல்லைன்னா விட்டுருங்கன்னு தான் ஐயா சொல்லுவார். ஏற்றுக்கோணுன்னு சொல்கிறதெல்லாம் கிடையாது. மதவாதிகள் போகிற நான் சொல்கிறத நீ நம்பு அப்படிம்பா. அப்படி நம்பி நம்பி என்ன ஆகிருக்குது? இந்த வடநாட்டு சாமியார்களெல்லாம் பார்த்தீங்களா, எவ்வளோ பேர் கூட்டத்தை கூட்டி அவனோட காலடி மண் எடுக்கிற எடுக்கிறதுக்காக போய் நூற்றி இருபது பேர் இறந்துருக்கிறாங்க. அப்போ இதைத்தான் நாம் சொல்கிறேன், நீங்கள் முட்டாள்தனமாக பக்திங்கிற பேரில் வீணாக போயிடாதீங்க. சாமியார்கள் பின்னாடி போய் கோயிலுக்கு போங்க, நீங்கள் கும்பிடுங்க, நம்பிக்கையாக இருங்க. ஆனால் பெரியார் சொன்னார், பக்தியை விட ஒழுக்கம் முக்கியம்னார். அதைத்தான் நம்ம வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படி ஒழுக்கம் முக்கியமாக இருந்துட்டா நம்மளுக்கு பிரச்சனையே கிடையாது. அது நாங்கள் தப்பு பண்ணாலும் ஒழுக்கக்கேடு நடந்தால் அது ஒழுக்கக்கேடு தான், யாராக இருந்தாலும் சரி. அதைத்தான் வலியுறுத்தினார். திருவள்ளுவர் என்ன சொன்னாரோ, வள்ளலார் என்ன சொன்னாரோ, அதைத்தான் பெரியார் சொன்னார். பெரியார் சொன்ன மாதிரி நான் இன்னைக்கு சொன்னதை அன்னைக்கு நான் சிந்திச்ச மாதிரி தான் திருவள்ளுவர் செஞ்சிருக்காருன்னு பெரியார் சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர்களை நாங்கள்லாம் வந்து ஏன் அவை அந்த கொள்கைகளை நாங்கள் எங்கள் தோழர்களெல்லாம் கடைபிடித்து எவ்வளவு சிரமங்கள் எங்களுக்கு இருந்தாலும் எங்களுடைய தலைவருடைய வெகு தொலை தூரத்திலிருந்து வந்தாலும் கூட உங்களையெல்லாம் சந்தித்து இந்த கருத்துக்களை சொல்ல வேண்டும். தன்னுடைய ஆயுட்காலம் பூராம் இதற்காகவே தன்னுடைய தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற தோழர்கள், தலைவர்கள் இருக்கக்கூடிய இயக்கம்தான் இப்படிப்பட்ட திராவிடர் விடுதலை கழகம். அதில் இருக்கக்கூடிய எங்கள் தோழர் முத்து போன்ற எங்களுடைய தலைவர், மாவட்ட தலைவர் போன்ற மாவட்ட செயலாளர்கள், அப்படி எல்லா குடும்பங்களுமே வந்து நாங்கள் நிகழ்ச்சிகளை இப்படி தான் நடத்துகிறோம். ஆனால் நல்லா இருக்கிறோம். இப்போ நாங்களும் வந்து பேரம் பேத்தி எடுத்தாச்சு, எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. எல்லா சராசரி மக்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் எங்களுக்கு இருக்குது. ஆனால் அதுக்கு நீங்கள் கடவுளை வேண்டிக்க தப்பு கிடையாது. நாங்கள் அறிவியல் படி நடந்துக்கிறோம், அவ்வளவுதான். உங்களுக்கு எங்களுக்கு ஒன்றும் பெரிய வேறுபாடு கிடையாது. ஆனால் அந்த நம்பிக்கையாளரும் சரி, நம்பிக்கை இல்லாதவங்களும் சரி, பொதுவாக பொதுவாக வந்து நாமெல்லாம் வந்து பொது வாழ்க்கைக்குன்னு ஒன்று பயன் பயனடைவோம். நாம் சம்பாதிக்கிற காசை வந்து ஒரு பொது வாழ்க்கைக்கு, ஒரு பள்ளிக்கூடத்துக்கோ மற்றதுக்கோ, கோயிலுக்கு கொடுக்குறத அதை விட்டுருங்க, மற்ற ஒரு பொதுநல நோக்கம், மற்றவனுடைய மனிதாபிமானம் தான் பெரியாருடைய கொள்கை. அவருக்கு எனக்கு வேறு மனி நாட்டுப்பற்று, மொழிப்பற்று, இனப்பற்று அதையெல்லாம் தாண்டி மனிதப்பற்றுன்னு தான் சொல்லுவார். அப்போ அவரை போய் நீங்கள் கடவுள் மறுப்பாருன்னு சொல்ல முடியுமா? ஆக அந்த அடிப்படையில் வந்திருக்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் ஒரு நன்றியை கூறிக்கொண்டு இந்த மகிழ்மாறனுக்கு இந்த முதலாம் ஆண்டு பிறந்தநாளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.